வணக்கம் நண்பர்களே. இந்தியாவின் பெட்ரோலியம் மினிஸ்ட்ரி அமைச்சகம் ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, ஆறு இடத்துல ஏற்கனவே இருக்கு, அதை தவிர மேலும் ஆறு இடங்கள்ல பெட்ரோலியம் ரிசர்வ்ஸ், அதுவும் எந்த மாதிரி ரிசர்வ் அப்படின்னா ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ் அப்படின்னு சொல்லக்கூடியதை மேம்படுத்த போறாங்க, அதிகரிக்க போறாங்க, அதற்கான கட்டுமானங்கள்லாம் செய்ய போறாங்க. இதுல குறிப்பா இரண்டு இடத்தை இப்ப தேர்ந்தெடுத்திருக்கு. ஒண்ணு வந்து மங்களூர், கர்நாடகால இருக்கு. இன்னொன்னு வந்து பிகானேர், இது ராஜஸ்தான்ல இருக்கு. மங்களூர் வந்து கடற்கரை ஓரமா இருக்கு. மங்களூர் போர்ட் எல்லாமே உங்களுக்கு தெரியும். மங்களூரை எதுக்காக சூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேவல் ஷிப் அங்க வரும், அதுக்கு வந்து ஃபியூவல் வேணும், எரிபொருள் வேணும், டீசல் குறிப்பா வேணும். அது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மங்களூர்ல கொஞ்சம் தள்ளி மங்களூருக்கு அவுட்ஸ்கட்ஸ்னு சொல்லக்கூடிய இடத்துல மங்களூர் ரிஃபைனரிஸ் அப்படின்னு and petroleum, M R P L, Mangalore refineries and petroleum limited. அங்க வந்து கச்சா எண்ணெயை ரிஃபைன் செஞ்சு பல விதமான பெட்ரோலியம் ப்ராடக்டை உற்பத்தி செய்யறாங்க, அதை மாத்தி எடுக்கிறாங்க. Petrol, diesel, kerosene, aviation turbine fuel, இந்த மாதிரி பலதும் பண்றாங்க. அதனால அதுக்கு பக்கத்திலேயே அந்த ஸ்டோரேஜ் கிடங்குகள், அதாவது அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஆயில் டேங்க் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முன்னேற்பாடு கட்டுமானங்கள் எல்லாத்தையும் இப்ப எடுக்க போறாங்க. இது ஒரு பாயிண்ட். ஆக மொத்தம் என்ன ஆகுது, M R P L Mangalore refineries and petroleum லிமிடெட்ல இருந்து மங்களூர் அது பக்கத்துல இருக்க மக்களுக்கும் அது உதவியா இருக்கும், பொதுமக்களுக்கும் பல விதத்துல உதவியா இருக்கும். ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து நேவிக்கு அது மிகப்பெரிய உதவியா இருக்கும். பெங்களூர்ல ஏர்போர்ட் இருக்கு, அதனால அங்க பிளேன்களுக்கும் உங்களுக்கு ஃபியூவலிங்க்கு வசதியா இருக்கும். அதனால மங்களூர் எடுக்கும். பிகானேர் எதுக்காக எடுத்திருக்காங்க ராஜஸ்தான்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து பாகிஸ்தான் பார்டர்ல இருக்கு, டெசர்ட் ஆல்மோஸ்ட். அந்த பாகிஸ்தான் பார்டர் வந்து ரொம்ப ஆக்டிவ் பார்டர். ஆக்டிவ் பார்டர்னா ரொம்ப ஆபத்து நிறைந்தது. இந்தியானா ராணுவம் சமாளிச்சுக்கிட்டு மிக சரியான முன்னெடுப்புகள்லாம் செஞ்சிருக்கு. அங்க இருக்கக்கூடிய டேங்க்கு, ட்ரக்கு, இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து ஒரு லாஜிஸ்டிக் சப்போர்ட்ல வந்து சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்ல மிக முக்கியமானது இந்த ஃபியூயல். அதனால அந்த பிகானர் கிட்ட இது பண்றாங்க. அங்க ரிஃபைனரி எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா அங்க வந்து இந்த பிகானேர் ராஜஸ்தான்ல வந்து ஒரு மூன்று ஆயில் ஃபீல்டு இருக்கு. அது வந்து மங்களா அப்படின்னு ஒண்ணு, இன்னொரு ரெண்டு இருக்கு. அது எல்லாமே நல்ல பேர் தான். அது எல்லாமே இந்த Vedanta industry, Sterlite come copper இருந்துச்சுங்களா, அவங்களுடைய இதுல தான் இருக்கு, அவங்க தான் அதை நடத்திக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஆயில் டேங்க் ஃபார்ம் கட்ட போறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு பட்ஜெட்ல கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் தனியா ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன். அதுல கொஞ்சம் கொஞ்சமா இது கட்டுமானத்துக்கு இருநூத்தி ஐம்பது கோடி, அப்புறம் ரோடு போடுறது, டேங்க் இது பண்றது, இதெல்லாம் அப்படியே டிவைட் பண்ணி இது பண்ணி வச்சிருக்காங்க. இது மிக மிக முக்கியமானது. முப்பத்தி நான்கு புள்ளி மூன்று லட்சம் பேரல் தினம்தோறும் நம்ம யூஸ் பண்றோம், பெட்ரோல் மட்டும் யூஸ். அதுக்கப்புறம் கெரசின், டீசல். கெரசின் பெரும்பாலும் பயன்பாட்டுல இல்ல, ரேஷன் கடையில கொஞ்சம் கொடுப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா ஏவியேஷன் டர்பைன் ஃபியூயல் இருக்கு, ஏடிஎஃப்னு சொல்லக்கூடிய அது. அதுக்கப்புறம் டீசல், டீசல் வந்து மேக்சிமம் ட்ரக்கு, டெம்போ அது எல்லாமே. அப்புறம் ரயில்வே இன்ஜின்ஸ், எலக்ட்ரிஃபிகேஷன் இருந்தாலும் டீசல் இன்ஜின்ஸும் இருக்கு. ஏன்னா இந்தியா வந்து மூன்றாவது இடத்துல இருக்கு எலக்ட்ரிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும். பல ஐரோப்பிய நாடுகள்லாம் எலக்ட்ரிஃபிகேஷன் இந்தியாவுக்கு பின்னாடி இருக்காங்க. நம்ம ஆனா வந்து அவங்கள உதாரணமா சொல்லுவோம், அது பாரு வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சுன்னு சொல்லிட்டு இருந்த இடத்துல ஒரு சின்ன டீவியேஷன், எல்லாம் சைனா சைனான்னு சொல்லிட்டு இருந்தாங்கங்க. பயங்கரமா மழை அங்க, மான்சூன் சைனால, நம்பவே மாட்டீங்க. சப்வேலாம் கீழே போற ட்ரெயின் இல்லை, மெட்ரோ ட்ரெயின் எல்லாம் ஃபுல்லு அடிச்சு நவுத்திட்டாங்க. அதை விட நான் சில இடத்துல சில வீடியோலெல்லாம் பார்த்தேன், மேல இருக்கிற கூரையெல்லாம் ஒட்டஞ்சி விழுந்து ஒரே ஃப்ளட்டு. ஆனா இங்க இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, சைனாவை பாரு என்ன தரமான கட்டுமானம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், அவங்கள மாதிரி வேர்ல்ட் கிளாஸ் அப்படின்வாங்க. வேர்ல்ட் கிளாஸ் இல்ல, நான் இல்லைன்னு ஒத்துக்கவே இல்லை. இருக்கு புல்லட் ட்ரெயின் முந்நூறு கிலோமீட்டர் நானூறு கிலோமீட்டர் எல்லாம் போறாங்க, எல்லாம் பண்றாங்க, அதெல்லாம் ரைட்டு. இயற்கைன்னு ஒண்ணு இருக்குங்க, நீ அங்க அதை வந்து சேலஞ்சே பண்ண முடியாது. ஸோ அதனால என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, யாரையோ பாராட்டுறதா நினைச்சுக்கிட்டு நம்மளை நாமே ஏன் தாழ்த்திக்கணும் அப்படிங்கிறது தான். நம்ம நம்ம வந்து சைனா மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் இங்க இருந்தோம்னா சைனாவை விட பத்து மடங்கு இங்க நம்ம முன்னேறி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு ரோடுல அடிக்கடி போயிட்டு வரேன், அந்த ரோடு அகலப்படுத்துறதுல ஒரே ஒரு நாலு கடை மட்டும் நட்ட நடு ரோட்ல அப்படியே உள்ள நீட்டிக்கிட்டு இருக்கு. கோர்ட்ல ஸ்டே ஆர்டர் வாங்கி அங்க அந்த மாதிரி முடியும், யோசிச்சு பாருங்க. அதுதான் பிரச்சனை. So coming back to the point. So அந்த மாதிரி பார்க்கும்போது எல்லா பெட்ரோலியம் ப்ராடக்டையும் எடுத்து பார்க்கும்போது ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் பேரல் ஒரு நாளைக்கு உபயோகத்துல இருக்கு. இந்த ஐம்பது லட்சம் பேரல் அப்ராக்சிமேட்டா ஒரு ரவுண்ட் ஃபிகரை வச்சு இது வரைக்கும் இந்த ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ் அப்படிங்கிறது எழுபத்தி ஏழு நாட்களுக்கு இருக்கு. இதுவே கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு நாட்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கட்டுமானங்களை அதிகரிச்சு ஸ்டோரேஜ் அதிகரிச்சு இந்த எழுபத்தி ஏழு நாட்கள் தேவையான ஒரு நாளைக்கு நான் சொன்ன மாதிரி ரவுண்ட் ஃபிகரா ஐம்பத்தி ஒரு லட்சம் பேரல்ஸ் அந்த மாதிரி எழுபத்தி ஏழு நாட்களுக்கு இந்த கடந்த பத்தாண்டுகளை நாற்பதுல இருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. அது ஒரு பாயிண்ட். இப்ப அதை வந்து தொண்ணூறு நாட்களாக மாத்த போறாங்க. எழுபத்தி ஏழு நாட்கள் ரிசர்வ்ல இருந்து தொண்ணூறு நாட்கள் ரிசர்வாக மாத்த போறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்தியாவை எந்நேரமும் ஆபத்து சூழ்ந்திருக்கு. இதை பத்தி அடுத்த ரெண்டு மூணு வீடியோல உங்ககிட்ட பல விஷயங்களை ஷேர் பண்ண போறோம். எதனால என்ன அப்படிங்கறத அதை பார்க்க. அந்த மாதிரி ஆபத்துக்கள் சூழும் பொழுது ஏதாவது ஒரு சூழல்ல வெளியில் வெளியிலிருந்து வர ஆபத்துக்களோ இல்ல உள்நாட்டுக்குள்ளேயே ஐ மீன் ஆரம்பிக்கக்கூடிய ஆபத்துகளோ அது நிலை பெற்று விட்டால் மக்கள் அவஸ்தைப்படும். பெட்ரோல் கிடைக்காம தட்டுப்பாடு வரக்கூடாது, விலை அதிகமாகிடக்கூடாது. இதெல்லாம் முன்னே முன்னெச்சரிக்கையா செஞ்சுதான் தொண்ணூறு நாட்கள் வரைக்கும் ரெடியா இருக்குப்பா என்கிட்ட product. Petrol, diesel, aviation fuel எல்லாமே ரெடியா இருக்கு. தொண்ணூறு நாட்கள் எந்த விதமான சங்கடம் வந்தாலும் உற்பத்திகள் தடைப்பட்டாலும், இல்ல அதை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்டேஷன் தடைப்பட்டாலோ, இல்ல விநியோக முறைகள்ல தடைப்பட்டாலோ எங்களால் அதை சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பொசிஷனுக்காகத்தான். குறிப்பா உற்பத்தி சார்ந்த தடைகள் வந்தால், சங்கடங்கள் வந்தால் இந்திய நாடு அதை சமாளிக்கக்கூடிய நிலைமையில இருக்கணும். ஸோ இப்ப கொஞ்சம் கொஞ்சமா உலகத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது நூத்தி இருபது நாள் வரைக்கும் செய்வாங்க. பல நாடுகளை மாதிரி வச்சிருக்கு. அமெரிக்கால அப்படிதான் இருக்கு. அதாவது அது வந்து எப்பவுமே அமெரிக்கா கிட்ட எவ்வளவு பெட்ரோல் இருக்குங்கிறத பொறுத்து தான் கச்சா எண்ணெயோட விலையும் மேலையும் கீழையும் போகும். அது வார வாரம் அதனுடைய டேட்டா வரும். அது வரும்போது அதுல என்ன பண்ணுவாங்கன்னா, இன்க்ளூடிங் ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்படிதான் அந்த ஸ்டேட்மெண்ட்டே வரும். நீங்க இப்ப எக்கனாமிக் நியூஸ் இருக்கிற இதுல படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், இன்க்ளூடிங் ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ் அப்படின்னு வரும். பல இடத்துல அமெரிக்கால பல இடத்துல அவங்க வந்து இந்த ஆயில் டேங்கை கட்டி சார் அது அப்படியே ஒரு தடவை பர்மனண்டா இருக்குமா? கிடையாது. அதுல இருந்து எடுத்துப்பாங்க, ரீஃபில் பண்ணுவாங்க, எடுத்துப்பாங்க. ஏன்னா எவாப்ரேஷன் மற்றபடி இது எதுவுமே ஆகக்கூடாது. சைக்கிள் மாதிரி பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இதுதான் இப்ப இந்தியா மிக மிக அவசியமாக முன்னெடுத்து செய்யக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட். இதை இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அறிவிச்சிருக்காங்க, வந்திருக்குது. ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து மிக ஒரு உபயோகமான ப்ராஜெக்ட் இந்திய மக்களுக்கு. அதாவது எந்த ஆங்கிள் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, எவ்வளவோ இதெல்லாம் பாக்குறோம். வெளிநாட்டுக்கு போறாரு, அங்க ஒப்பந்தம் போடுறாரு, இந்தியாவுக்கு ஃபேவரபிளா செய்யறாங்க, அமெரிக்காவோட எதிர்த்து நிக்கிறாரு தைரியமா. நீ என்ன வேணா சொல்லு, நான் என்னுடைய நாட்டுக்கு எது இதுவா இருக்கோ அதுபடிதான் நான் ஒப்பந்தம் போடுவேன். இதுக்கு நடுவுல பாதுகாப்பு பிரச்சனையில பல ராணுவ தளவாடங்களை பலப்படுத்துறாரு, ராணுவத்தை பலப்படுத்துறாரு, எவ்வளவோ நடக்குதுங்க. இதுக்கு நடுவுல ரோடு போடுறாங்க. இது மாதிரி முன் யோஜனையா இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ் ப்ராஜெக்டையும் இந்திய அரசு கையில எடுத்து அதையும் செஞ்சுக்கிட்டு வராங்க. எத்தனை ஆக்டிவிட்டிஸ் இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஏன் இந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இதெல்லாம் ஏன் நடக்கல, ஏன் செய்ய முடியல அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி. அந்த கேள்விக்கு விடையே கிடையாது. குறிப்பா எனக்கு ஒரே ஒரு சின்ன சந்தேகம் என்ன அப்படின்னா, மங்களூரை தேர்ந்தெடுத்திருக்காங்க, கர்நாடகால யார் ஆட்சியில இருக்காங்க, காலதாமதப்படுத்துவாங்களா, இல்ல சரி நாட்டு நலன் முக்கியம், இது நடக்கட்டும், இது நல்லதுதான் அப்படின்னு செய்வாங்களா, இல்ல அந்த ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் அந்த பணத்தை எல்லாத்தையும் எங்க கிட்ட கொடுத்துருங்க, நாங்களே வந்து அதை செய்யறோம், ஸ்டேட் கவர்மெண்ட் செய்யும், சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இங்க உரிமை கிடையாது, இந்த மாதிரி ஏதாவது தகராறு பண்ணுவாங்களா? ஏன்னா இப்ப சமீபத்துல கூட நான் ஒரு செய்தி படிச்சேன். என்னன்னா, ஒரு கோயில கும்பாபிஷேகத்துக்கு ஒருத்தர் வந்து அதுக்கு டொனேஷன் கொடுத்தாரு. மாநில அரசு என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அந்த பணத்தை எங்க கிட்ட கொடுத்துருங்க, நாங்களே மேல போட்டு கட்டுறோம் அப்படின்னு. அவர் முடியாதுன்ட்டாரு. இல்ல இல்ல நானே செய்வேன், உங்க கையில பணம் எல்லாம் கொடுக்க முடியாது. இப்ப அதே மாதிரி கர்நாடகா, அதுல இன்னொரு குறிப்பான விஷயம் பாருங்க, முந்நூறு கோடியோ நானூறு கோடியோ அந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு செஞ்சிருக்கு. அதே வெறும் ஆயிரத்தி நூறு கோடி தான் என்டையர் அயோத்தியால இருக்க ராமர் கோயிலுடைய காம்ப்ளெக்ஸ் ஃபுல்லும் கோவில் கட்டுமானது. இது வெறும் கும்பாபிஷேகம் மட்டும்தான், அது வெறும் கட்டுமானம் ஃபுல்லும் எல்லாம் சேர்ந்து ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் பட்ஜெட், அதுலயுமே மிச்சமா இருக்குன்றாங்க. இதுதாங்க ஜஸ்ட் ஒரு தகவலுக்காக உங்க கூட ஷேர் பண்ண. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.